உலகில் பல நாடுகள்ல உயரமா இருக்கிற கட்டிடத்தை பத்தின தகவல் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம இந்தியாவுல உயரமான கட்டிடம் எங்க இருக்கு, எந்த அளவுக்கு உயரம் இருக்கு, எவ்வளவு அடுக்குகளை கொண்டு இருக்கு அப்படின்ற தகவல் நம்ம இந்த பல பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய உயரமான கட்டிடம் எந்த கட்டிடம் அப்படின்ற தகவலை தான் இன்னைக்கு நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான யாருமே சொல்லாத பல அரிய தகவல் உங்களுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாம நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்புற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோ போலாம். நம்ம இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த கட்டிடம் எங்க இருக்கு, எத்தனை அடுக்குகளை கொண்டு இருக்கு, இந்த கட்டிடம் கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, கட்டுறதுக்கு அப்புறம் எப்படி மாற்றம் இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். வேர்ல்டு வைஸ் பாத்தீங்கன்னா புர்ஜ் கலிஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புர்ஜ் கலிஃபா துபாயில இருக்கக்கூடிய இந்த புர்ஜ் கலிஃபா தான் இந்த உலகத்திலே மிகவும் உயர்ந்த ஒரு கட்டிடமா பார்க்கப்படுது. ஸோ ஒரு அதிசயமாவும் பார்க்கப்படுது. அவங்கள ஹை அவங்கள மீறி யாருமே இல்லை. அதுக்கு அவங்களுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பா நிறைய கட்டிடங்கள் எல்லா நாட்டிலயும் இருக்கு. ஸோ எல்லா நாட்டிலுமே ஹைட்டான கட்டிடங்கள் இருக்கு. அது போல நம்ம இந்தியாவில இருக்கா, சும்மா சொல்ற அளவுக்கு இந்தியாவில இருக்கா கட்டிடம், செம்ம ஹைட்டுப்பா, பிரம்மாண்டமா இருக்குப்பா, மாசுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கட்டிடம் இந்தியாவில இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்தியாவிலையும் ஒரு தரமான கட்டிடம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல திறக்கப்பட்ட இந்த புர்ஜ் கலிஃபா பாத்தீங்கன்னா எட்நூத்தி இருபத்தி எட்டு மீட்டர் உயரம், நூத்தி அறுபத்தி மூணு தளம். ஸோ இந்த உலகத்திலே அதிகமான ஹைட் இருக்கக்கூடிய கட்டிடமாகவும் அதிக தளங்களை கொண்ட கட்டிடமாகவும் நவீன கட்டமைப்பு. அதோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக புர்ஜ் கலிஃபா நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா நாம இப்ப பார்க்க போற நம்ம இந்தியாவோட கட்டிடத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை நம்ம இந்தியா செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவில குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மும்பை, டெல்லி, நொய்டா மற்றும் பெங்களூர். ஸோ இந்த பகுதிகளில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஹைட் உள்ள பில்டிங்ஸை நம்ம பார்க்க முடியும். ஸோ சென்னையில கூட பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஹைட் உள்ள பில்டிங்ஸை அதிகமாக பார்க்க முடியாது. ஆனா இந்த குறிப்பிட்ட நாலு ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஹைட் உள்ள கட்டிடங்கள் அதிகப்படியா இருக்கு. ஸோ அப்படிதான் முக்கியமான விஷயமா பாக்குறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா இந்த கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி இருபது மீட்டர், அதாவது ஆயிரத்தி ஐம்பது அடி ஹைட்டு, எண்பத்தி எட்டு ஃப்ளோருங்க, எண்பத்தி எட்டு தளம். அதாவது பார்த்தீங்கன்னா புர்ஜ் கலிஃபா நூத்தி அறுபத்தி ஆறு சொன்னாங்க இல்லைங்களா, அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் பாதி பாதி அளவுக்கு நம்ம இந்தியாவில் எண்பத்தி எட்டு தளம் கொண்ட ஒரு பில்டிங், பிரம்மாண்ட பில்டிங் வந்து இருக்கு மும்பையில. இந்த பில்டிங்கோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பலாய்ஸ் ராயல் டவர். இந்த பலாய்ஸ் ராயல் டவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மேற்கே காஷ்மீர்ல இருந்து கிழக்கே கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பறந்து விரிந்த இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய மிகவும் உயரமான ஒரு கட்டிடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பலாய்ஸ் ராயல் டவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. முன்னூத்தி இருபது மீட்டர், ஆயிரத்தி ஐம்பது அடி உயரமும் எண்பத்தெட்டு தளங்களும் கொண்ட இந்த பிரம்மாண்ட, நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த பிரம்மாண்ட ஆஹ் கட்டிடம் தான் இந்தியாவின் மிக உயர்ந்த கட்டிடமாக பார்க்கப்படுகின்றது. இந்த பலாஸ் ராயல் டவர் வந்து பாத்தீங்கன்னா இதோட கட்டுமான பணியில ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து முடிவடைஞ்சது. பிளாட்டினம் மதிப்பீட்டை பெற்ற இந்தியாவின் முதல் கட்டிடம், மிகப்பெரிய கட்டிடமா இந்த கட்டிடம் பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இதன் மொத்த பரப்பளவு எவ்வளவுன்னா மூணு மில்லியன் சதுர அடி, அதாவது மூணு மில்லியன் சதுர அடி அளவுக்கு இந்த கட்டிடத்தை வந்து கட்டியிருக்காங்க. இந்தியாவின் உயர்ந்த கட்டிடமான இந்த கட்டிடத்தை வடிவமைச்சது யாருன்னு கேட்டா the Honest Shelter Private Limited. இவங்க தான் பாத்தீங்கன்னா இந்த கட்டிடத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த கட்டிடம் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் ஏலத்துக்கு வந்து விடப்பட்டுச்சு. ஆனாலும் அப்போ வந்து வாங்குறவங்க கிட்ட ஆர்வம் இல்லாத காரணத்தால இதை அப்படியே நிறுத்தி வச்சாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடுப்பகுதியில தான் இரண்டாவது ஏலத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கட்டிடம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விற்பனைக்கு வந்து கிட்டத்தட்ட ரூபாய் எழுநூத்தி ஐந்து கோடிக்கு வந்து விற்பனை ஆயிருக்கு. ஸோ நாம வாழக்கூடிய நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய பிரம்மாண்ட கட்டிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம சொன்ன இந்த கட்டிடம் தான். முன்னூத்தி இருபது மீட்டர், அதாவது ஆயிரத்தி ஐம்பது அடி உயரமும் எண்பத்தி எட்டு அடுக்குகளை கொண்ட இந்த பில்டிங் தான் நாம வாழக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக உயரமான பிரம்மாண்டமான பில்டிங். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவிலும் விண்ணை தொடுற அளவுக்கு பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிற தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நடப்படும் விஷயத்தை வச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் உங்களுக்கு பிடித்தமான நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.